இவ்வண்ணம் பெருமுனிவர் ஏகினார். இவ்வண்ணம் பெருமுனிவர் ஏகினார். இனி இப்பால் மை வண்ண கருங்குஞ்சி வனவேடர் பெருமானார் கைவண்ண சிலை வளைத்து கான் வேட்டை தனி ஆடி செய் வண்ண திறம் ஒழிவேன். செய் வண்ணம் திறம் மொழிவேன். தீவினையின் திறம் ஒழிவேன். ஒரு அருமையான தொடர், கடைசி வரி. அதாவது செய்வண்ண திறம் மொழிவேன். திண்ணனார் எப்படி வேட்டையாடுகிறார் என்று நான் சொல்லப் போகிறேன். அப்படி சொல்வதனால எனக்கு ஒரு பயன் இருக்கு. என்ன பயன் தெரியுங்களா? நான் சம்பாரித்து வச்ச தீவினையெல்லாம் ஒளிஞ்சு போக போகுது அப்படின்னு சொல்பவர் யாரு? தெய்வ சேக்கிழார் பெருமான். அப்போ நீங்கள் என்ன நினைக்கணும்? அப்போ சொல்பவருக்கு அந்த பயன் சொன்னால் கேட்குற நமக்கு பயன் இல்லையா? சொல்பவருக்கு என்ன பயனோ அது கேட்பவருக்கும் உண்டு. அதுதான் தேவாரத்தினுடைய தனிச்சிறப்பு, அதுதான் Thirumurai யின் தனிச்சிறப்பு. Thirumurai கள் சொல்பவருக்கு என்ன பயனுண்டோ அதை கேட்பவருக்கும் அந்த பயன் விளையும். அதனால் சேக்கிழாருக்கு தான் அந்த பயன் நினைக்க வேண்டாம், நமக்கும் இருக்குது. நாமெல்லாம் படிக்கிறோம் இல்லையா, அதனால் நமக்கு அந்த பயன் உண்டு. எனவே சொல்லார், இவ்வண்ணம் பெருமுனிவர் ஏகினார். மலையை விட்டு கீழே இறங்கி தன் தபோவனம், அவர் தங்கி இருக்கிற இடத்துக்கு தபோவனம்னு பேர். முன்ன சொன்னார் இல்லைங்களா, தபோவனத்திடை சார்ந்தார். ஆனால் திருப்பராய்த்துறைக்கு போகிற முன்னாடி பாருங்க, ஒரு தபோவனம் இருக்குது. ஏன்? ஒரு சுவாமி ஒரு துறவி சென்று தங்கி இருந்த இடம், ஆனால் அதுக்கு தபோவனம் ஆயிடுச்சு. ராமகிருஷ்ணன் மீது கொண்ட அன்பின் காரணமாக ஒரு துறவி அந்த இடத்துல போய் தங்கினார். அவர் தங்கி இருந்ததுனால் அந்த இடம் தவம் செய்கிற வனமாக இருந்தது, தபோவனமாயிற்று. அதுவே தபோதனம், தவமே தனம். எது செல்வம்? தவமே செல்வம். எனவே தபோதனம்னு சொல்லலாம். ஆனால் இடத்துக்கு தபோவனம்னு பேர். ஏன்? அந்த சோலை சூழ்ந்த பகுதியாக இருப்பதனால தபோவனம் என்று பெயர். இன்னைக்கு இருக்குது நமக்கு கண் முன்னாடி திருப்பராய்த்துறை போகிற இடத்துல தபோவனம் இருப்பதை நீங்கள் பார்க்கலாம். அதனால் தபோவனத்திடை சேர்ந்த நிலையில் சொல்ல, இனி இப்பால், இப்போ இதுவரைக்கும் சிவகோசரியார் வந்தார், என்ன பண்ணார், என்ன நடந்துச்சுன்னு பார்த்தோம். இனி இங்கே பார்ப்போமா? எங்கே நம்ம திண்ணனார் என்ன பண்ணான்னு பார்ப்போமா? ஏன் மலையை விட்டு இறங்கி போனார்னு கூட நின்று போச்சு. காட்சி மாற்றம். இப்போ நீங்கள் அப்படி ஸ்க்ரீனில் பார்க்கணுன்னு அர்த்தம். இது வரைக்கும் இவரையே காட்டிட்டு வந்தோடனே ஸ்க்ரீன் பிளேனில் காட்சி மாற்றம். இப்போ எங்கே வந்தாச்சு? திண்ணனார்ட்ட வந்தாச்சு.
பாட்டுக்குள்ள காட்சி அமைச்சிருக்கிறாருங்க. அதனால் நான் முன்ன சொன்னேன், நீங்கள் ஒரு தெய்வ சேக்கிழாருடைய அந்த நூல் அப்படியே ஒரு 70 mm ஸ்க்ரீனில் அப்படியே படக்காட்சியாக காட்டுவது. இது வரைக்கும் இவர் அப்படியே வந்து இருந்து காட்டிய உடனே இப்போ காட்சி மாற்றம். இப்போ என்ன இங்கே காட்டுறார் பாருங்க. இவ்வன் இனி இப்பால் இந்த இடத்துல மைவண்ண கருங்குஞ்சி வனவேடர் பெருமான், கருத்த முடி உடையவர், சுருண்ட முடி உடையவர், கருத்த நிறத்தில் இருக்கிறார். அப்படியே மைவண்ண முடி கருப்பு மட்டும் இல்லை, உடம்பும் கருப்பு அவருக்கு. மைவண்ண கருங்குஞ்சி வனவேடர் பெருமானார், வேடர் கூட்டத்தினுடைய தலைவர் பெருமானார், கைவண்ண சிலை வளைத்து, ஒரு வில்லு அம்பெல்லாம் வச்சிருந்தார்ல, ஆமாங்க சும்மாவே வச்சிருந்தாரே, பயன்படுத்தவே இல்லையே. அப்படி இல்லை, இப்போ பயன்படுத்த போறார் பாரு அப்படின்னு அந்த காட்சியை நமக்கு உணர்த்துறார். அதனால் கை வண்ண சிலை வளைத்து கான் வேட்டை, காட்டுக்குள்ள ஆடுகிற வேட்டை, கான்னா காடு, காட்டில் வேட்டையை கான் வேட்டை தனி ஆடி. அவர் ஒருத்தருமா வேட்டையாடுறாருன்னு ஒரு பொருளுங்க, தனி வேட்டை தனி ஆடி. இன்னொன்று, அந்த வேட்டை அவருக்காக ஆடப்பட்டது அல்ல. இந்த வேட்டை போல இன்னைக்கு வரைக்கும் உலகத்தில் ஒருத்தனும் செய்ததில்லை. எனவே இந்த வேட்டையை ஏனைய வேட்டை தொழில் செய்வரோடு ஒப்பிட முடியாது. ஏன்? இது தனிச்சிறப்புடையது. ஏன்னா மற்றவர்கள் வேட்டையாடுவதெல்லாம் தன் பசிக்கு, இவர் வேட்டையாடியது குடுமி தேவருக்காக. எனவே இதோடு அதையும் ஒப்பிட முடியாது. தனி வேட்டையாடி என்ன பண்ணாராம்? செய்வண்ண திறம் மொழிவேன். அவர் எப்படி வேட்டையாடினார் தெரியுங்களா? ஐயோ என்னால் சொல்லாமல் இருக்க முடியல, இப்படியெல்லாம் இப்படியெல்லாம் அப்படின்னு சொல்லணும், துடிக்குது அவருக்கு. எனவே செய் வண்ணம் திறம் மொழிவேன், அதனால் எனக்கு ஒரு லாபம் இருக்கிறது, நான் செய்த பாவமெல்லாம் என்னை விட்டு போகும். அப்போ என்ன அர்த்தம்? அப்படியே சிவபுராணத்தை பாருங்க, மணிவாசகர் சொன்னாரா இல்லையா? சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன். நான் சிவபெருமான சொல்ல சொல்ல என் தீவினையெல்லாம் போயிரும்னார். தீவினை போகிற மாதிரி நான் சிவபுராணம் சொல்லுவேன் இல்லையா? சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய. அப்போ நான் அந்த வினையெல்லாம் தீர்ந்து போகும்னு சிவபுராணம் சொல்லுவேன்னார். சிவபுராணம் சொன்னால் தீவினை தீர்ந்து போகும். அப்போ கண்ணப்பரை பற்றி படித்தாலும் தீவினை தீர்ந்து.
சிவபெருமானை படித்தா தீவினை தீரும், மணிவாசகர் வாக்கில் காண்க. கண்ணப்பரை படித்தால் தீவினை தீரும், சேக்கிழார் வாக்கில் காண்க. ஏன்? சிவபெருமானும் சிவன் அடியாரும் அந்த பெருமை திறத்தில் ரெண்டு பேரும் தன்னிகரற்றவர்கள். பெருமையால் தம்மை ஒப்பார் அப்படின்னு நம்ம முதல்ல தடுத்தாட்கொண்ட புராணத்தில் திருவாரூரில் சிவபெருமான் நம்பி ஆரூரருக்கு அடியார்களை பாடு என்று அடியெடுத்து கொடுத்த பொழுது ஒரு 4 வரி சொன்னார். அதில் முதல் வரி பெருமையால் தம்மை ஒப்பார். சிவபெருமானுக்கு எவ்வளவு பெருமையோ அவ்வளவு பெருமை சிவன் அடியார்களுக்கும். ரெண்டு சமம் பெருமையில். அவ்வளவு இடம் சிவபெருமான் தன் அடியார்களுக்கு கொடுத்திருக்கிறார். அதனால் அவருடைய பெருமையை சொன்னால் வினை நீங்கும், அடியார் பெருமையை சொன்னாலும் வினை நீங்கும். அதனால் இங்கே சொன்னார், தீவினையின் திறம் ஒழிவேன் அப்படின்ட்டார். எப்படி ஆட போகிறாரு? சும்மா லேசாக காட்டுறார், முழுசாலாம் சொல்லலை, லேசாக சொல்றார் பாருங்க.